Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி Discover Yourself சேனலில் நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு முயற்சி எடுக்கிறோம் ஒரு செயலை செய்வதற்கு, அதில் எப்போ நமக்கு வெற்றி கிட்டும் அப்படின்னா, பல்வேறு விதமான தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்த பிறகுதான் அதற்கான வெற்றி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ உதாரணமாக நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும், உங்களோட பிளான் ஒரு பக்கம் இருந்தாலும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருந்தாலும், நீங்கள் ஏற்படுகின்ற உங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவமானங்கள் வெகுமானமாக எடுத்துக்கொண்டு அந்த முயற்சியில் நீங்கள் வந்து தொடர்ந்து போராடினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ரோசம் அப்படின்றது வரும். அது வரைக்கும் வராது. சொல்லுவாங்க, நேற்று படித்தவங்க கூட வேலைக்கு போயிட்டானே, உனக்கு என்ன போக முடியலையா, நீ தானே படித்த, நீ அவனும் தானே ஒன்றா படிச்சிங்க, எப்படி அவன் மட்டும் வேலைக்கு போனான் அப்படின்னு கேட்பாங்க நம்மளை. உங்களுடைய உறவுக்காரங்க கேட்பாங்க, உங்களுடைய நண்பர்கள் கேட்பாங்க, உங்கள் உங்களோட சேர்ந்து படித்த கிளாஸ்மேட்ஸும் கேட்பாங்க. அப்போ அவங்களாம் எப்படி வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், வெற்றி பெற்றவர்கள் சொல்வதை தான் நம்புவாங்க. இப்போ நான் உங்கள் முன்னால் வந்து பேசுகிறேன் அப்படின்னா, எப்படி நான் வெற்றி அடைஞ்சேன் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்குவீங்க. பட் இதே இது வந்து ஒரு நல்ல ஒரு திறமசாலியாக இருப்பார், ஆனால் அவர் வந்து போட்டித் தேர்வில் ஜெயிக்கலை அப்படின்னா இந்த உலகம் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் ஒத்துக்கொள்ளாது. அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, அந்த வெற்றியை பெறுவதற்கு நாம் எவ்வளவு மான அவமானங்களை வந்து தாங்கி இருப்போம், எத்தனை பேர்கிட்ட வந்து பேச்சு வாங்கியிருப்போம், எத்தனை விதங்களில் நம்ம வந்து ஹார்ட் ஆகிருப்போம் அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ பல்வேறு விதமான நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இடர்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்களை படிக்க விடாமல் செய்கிறதுல நீங்கள் பார்க்கக்கூடிய நிறுவனங்கள், உங்கள் சொந்தக்காரங்க, ஸோ உங்கள் வீட்டிலே இருக்கவங்க, ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. Rome does not build in a day அப்படின்னு சொல்லுவோம். ஒரே நாளில் வெற்றிகளை குவிக்க முடியாது. அது பில்கேட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான். நீங்கள் படிப்படியாக அந்த ஸ்டெப்ஸு போட்டால் தான் மேலே வந்து வர முடியும், இல்லைனா வந்து அது சரிஞ்சிடும். அப்போ வெற்றிகளை பெறுவதற்கு உங்களுடைய திட்டமிடுதல், அது மட்டும் இல்லை, உங்களை நோக்கி வரக்கூடிய உங்களுக்கு எதிரான சக்திகளை பூரா நீங்கள் வந்து புறந்தள்ளிக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். எப்படி வந்து குதிரை வந்து பிளிங்கர்ஸ் போட்டிருக்காங்களோ அது மாதிரி உங்களுக்கு நீங்களே ஒரு பிளிங்கர்ஸ் போட்டுக்குங்க. ரோடை மட்டும்தான் அது பார்க்கணும், கோலை மட்டும்தான் பார்க்கணும். பாருங்கள், நீங்கள் என்ன நிறையா ரொனால்டினோ, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மெஸ்ஸி, இவங்கெல்லாம் பாருங்கள் அது எப்படின்ட்டு அந்த கோலை அடிக்கிறது அப்படின்றது, அத்தனை பேரையும் தாண்டி அது எப்படி கோலாக மாறுகிறது. இதே போலத்தான் Exam. சும்மா நம்ம படிச்சிட்டோம் அப்படியே அந்த Exam எழுதுனா பாஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களுக்குள்ள ஒரு பேர்னிங் டிசையர், ஒரு வெறி வரணும். அந்த வெறி வந்தால் மட்டுமே உங்களால் ஜெயிக்க முடியும், இல்லைனா முடியாது. ஏதோ கொஞ்சம் பேருக்கு இருக்கலாம், ஒரு அதிர்ஷ்டமாகவோ ஏதோ ஒரு காரணங்களாக அவங்க வந்திருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் வந்து அந்த ஃப்ரூட்ஃபுல்னஸ், அந்த வெற்றி என்பது அவ்வளவு எளிதாக பறிக்கக்கூடிய கனியாக நிச்சயமாகவே இருக்காது. நீங்கள் எவ்வளவு இப்போ நீங்கள் எழுத போகிற செட் எக்ஸாமாக இருக்கட்டும், அல்லது college lecturer எக்ஸாமாக இருக்கட்டும், அல்லது pg trb, அல்லது எது வேணாலும் இருக்கட்டுங்க, TET paper 1, 2 கூட எடுத்துங்க, ஒரு தமிழ் தகுதி தேர்வில் கூட நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஏன்னா அன்றைக்கி அவ்வளவு போட்டி. 22 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து குரூப் 4க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய லெக்சரர்ஷிப் மொத்தம் 4000 பேர், எத்தனை பேர் அப்ளை பண்ணுவாங்கன்னு தெரியாது, உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி எத்தனை பேர் வந்து ஸ்லெட் நெட்டு பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. 2009க்கு முன்னால் எம்ஃபில் படித்தவங்க இருக்கிறாங்க. அத்தனை பேரும் போட்டிக்கு தயாராக வரக்கூடியவர்கள். இன்னும் செட்டு கால் பண்ணியிருக்காங்க, இதில் பாஸ் பண்ணவங்க கூட வரலாம். அப்போ போட்டி என்பது தேர்வுகளில் கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. அதே மாதிரி கொஸ்டின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட் பேஸ்டு கொஸ்டின்ஸாக இருக்குது, ஒரு அனலிட்டிக்கல் கொஸ்டினாக இருக்குது. சும்மா அப்படியே ஒரு எம்சிக்யூலாம் இப்போ சொல்ல முடியாது. நீங்கள் அதை அனலைட்டிக்கலாக அதை திங்க் பண்ணி ஆன்சர்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வேறுபட்ட ஒன்றை கண்டறிக, இதில் பொருந்தாத ஒன்றை கண்டறிக, assertion dissertion, statement 1 and 2 which is right which is wrong, இந்த மாதிரி கேள்விகள் அவ்வளவு எளிதாக நம்மளால் வந்து ஆன்சர்ஸ் பண்ண முடியாத காரணம் அந்த சப்ஜெக்டை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, ஆழமாக புரிந்து இருக்காத தன்மை அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ மேலோட்டமாக படித்தால் மட்டும் பாஸ் பண்ண முடியாது. Because these are objective type questions and not descriptive type questions. நல்லா தெரிஞ்சுக்குங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப் எப்படினாலும் எழுதிடலாம், ஆனால் அப்ஜெக்டிவ் டைப் அவ்வளவு ஈஸியாக எழுத முடியாது. அந்த கான்செப்ட் தெரியாமல் சும்மா ஒத்தையரட்டையாக போட்டு எழுதுறதுல ஏதோ மார்க் வரலாமே ஒழிய சரியாக புரிந்து கொண்டு திட்டமிடல்னா கண்டிப்பாக மார்க் வர முடியாது. அப்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸை நீங்கள் எப்போ வைப் அவுட் பண்ணுறீங்களோ அப்போ தான் ஜெயிக்க முடியும். இதுதான் ஜெயிப்பதற்கான முதல் வழி. உங்கள் சொந்தக்காரங்க, கூட இருக்கிறவங்க, கிளாஸ்மேட்டு, பக்கத்தில் இருக்கவங்க அத்தனை பேரினுடைய புறங்கூறுதலையும் தள்ளி வையுங்கள்.
அப்படியே தூக்கி போட்டுருங்க. அவங்க என்ன வேணாலும் சொல்லி போட்டோம். 3 தடவை எழுதுனீங்க, 4 தடவை எழுதுனீங்க, போன வாட்டெல்லாம் சிவி போனீங்க, ஒரு மார்க் எடுத்தீங்கன்னா நீ போயிருக்கலாம், இந்த மாதிரி வந்து நிறையா சொல்லுவாங்க. அது போக அப்புறம் வந்து நம்ம பார்த்துருக்கக்கூடிய வேலை இன்னும் அவங்க போயிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் பெண்கள் என்றால் சொல்ல வேண்டியதே இல்லை, சொல்லி மாள வேண்டியதே இல்லை. எத்தனை பேரை சமாளிக்கணும், வீட்டை சமாளிக்கணும், குழந்தைங்களை சமாளிக்கணும், கணவரை சமாளிக்கணும். ஒரு material வாங்க வேண்டும் என்றால் கூட இன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, போட்டு நான் வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அப்புறம் வராது. ஆமாம் ஆமாம், நீ material வாங்கி கொடுத்து நீ அப்படியே நீ படித்து பாஸ் பண்ணிடு, அதான் போன ட்ரிப் பார்த்தோம்ல அப்படிம்பாங்க. இல்லைங்க அடிஷ்னலாக வந்து சைக்காலஜிக்கு மட்டும் ஒரு 3000 ரூபா வேண்டியிருக்கு, போகும்போது இருக்கிற நோட்ஸ் படிங்க, எல்லாம் ஒன்று தான். ஸோ இப்படி வந்து நம்மளை வந்து பின்னால் தள்ளுவதற்கும் ஆட்கள் தயாராக இருக்கும். அதையெல்லாம் கடந்து தாண்டி ஜெயிக்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் இருக்க வேண்டும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுக்கான அந்த நெகட்டிவிட்டிஸை என்றைக்கு நீங்கள் தூக்கி போடுறீங்களோ அன்றைக்கி தான் வந்து கண்டிப்பாக முடியும். அது மட்டும் இல்லை, நமக்கு சப்போர்ட்டும் வேணும். குதிரைக்கு பிளிங்கர்ஸ் கட்டின மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம உறவுக்காரங்க, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அல்லது பிள்ளைங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைனா தனி ஆளாக ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஒரு போருக்கு செல்வது போன்று நீங்கள் உங்களை மற்றவர்கள் வழிநடத்தி சென்றால் மட்டுமே வெற்றி என்ற பாதையை, இலக்கை அடைய முடியும். தனி ஒருத்தராக ஜெயிக்க முடியாது. ஸோ அதுக்கு சப்போர்ட் வேணும், ஹெல்ப் பண்ணணும். இல்லை நீங்களாக வந்து அதற்கான முயற்சிகளை எடுக்கணும், இந்த நெகட்டிவிட்டியெல்லாம் போக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி, வலி, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வெற்றி என்ற பாதையை, இலக்கை மட்டும் நீங்கள் நோக்கி அடைஞ்சாதான் அது செட் எக்ஸாமாக இருந்தாலும், காலேஜ் டிஆர்பியாக இருந்தாலும், அடுத்து வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர் தேர்வாக இருந்தாலும், பிஜி டிஆர்பியாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஸோ அதற்காக நீங்கள் விலை கொடுக்க வேண்டியிருக்கும். புக்கு வாங்குறதா இருக்கட்டும், அல்லது material வாங்குறதா இருக்கட்டும், அல்லது ஆன்லைன் கிளாஸஸுக்கு போகிறதாக இருக்கட்டும், அதற்கு மட்டும் நீங்கள் தயங்காதீங்க. இதை ஒரு எக்ஸ்பெண்டிச்சராக நினச்சிங்கன்னா நீங்கள் தோல்வியின் விளிம்பில் அல்லது வெற்றியினுடைய விளிம்புக்கு செல்வீர்கள். தோல்வியில் தான் முடியும். அதனால் இந்த விஷயங்களுக்கு நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. material வாங்குறது, நன்றாக படிப்பது, உங்களை ஊக்குவிப்பவர்களோடு சேர்ந்து கொண்டு உழைப்பது, கடினமாக உழைப்பது, இது இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். இல்லைனா கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியாது. அதை வச்சுக்கலாம், இதை வச்சுக்கலாம், இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியாது. ஒரு சிறு துரும்பும் பல் குத்துவது போன்று ஒரு கிளாஸ் கூட உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து கடைசி நேரத்தில் கை கொடுக்கலாம். அதனால் நீங்கள் அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னா கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். கிடைக்கக்கூடிய அத்தனை அதிகப்படியாக மார்க் எடுப்பதற்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் தயவு செய்து விட்டுடாதீங்க.
நீங்கள் நிறைய காசு வாங்குறீங்கன்னு நினைக்காதீங்க, ரைட்டுங்களா? ஒன்றும் நீங்கள் சுயமாக அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும், இல்லைனா அட்லீஸ்ட் கோச்சிங் இந்த மாதிரி போனீங்கன்னா மட்டும்தான் அரசு வேலை உங்களுக்கு சாத்தியமாகும். இல்லைனா கண்டிப்பாக சாத்தியமாகாது. உங்களை சுற்றி இருக்க நெகட்டிவிட்டி நீங்களும் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே இங்கும் தாவி கடைசி நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா படித்து பாஸ் பண்ணிவிடலாம் என்ற கனவை தூக்கி தூர போடுங்க. இப்போமே அதற்கான ஆயத்த வேலைகள் தயாராகுங்க. இந்த motivation கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக உதவிகரமாக இருக்கும். அதனால் நான் சொன்ன விஷயங்களை மைண்டில் வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் சார்பாக எஜுகேஷன் சைக்காலஜிக்கான கிளாஸஸ் வரக்கூடிய 27th இருக்குது. அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களும் மார்க் போகிறது சைக்காலஜி ஜிகேல தான். அதற்கான அடுத்த பேட்ச் 27ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ நம்ம கிளாஸஸ்க்கு வர கீழே தெரிய நம்பரை தொடர்பு கொண்டு அதை விஷயமாக பேசிக்கிங்க. ஏற்கனவே டெமோ கிளாஸஸ் போட்டிருக்கோம், அதில் வந்தவங்களும் நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.